மேஷ ராசி வழிபட வேண்டிய முருகர், அவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
மேசராசிக்காரர்கள் போய் பார்க்க வேண்டிய முருகன் இந்த திருத்தணி முருகன். நிறைய பேர் அங்க போயிட்டு வந்து தன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. திருப்புகழ் வந்து கேட்க கேட்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் போகும். அப்போ மேசராசியில் இருப்பவர்கள் நீங்க திருத்தணிகையோட திருப்புகழான சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும், நீங்க பொருளாதாரத்தில் பிரச்சனை அப்படின்னா இந்த திருப்புகழை 48 நாளைக்கு தொடர்ந்து காலை எந்திரிச்சு பாராயணம் செய்யுங்கள். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிரி புகழ் பாடி உங்களுக்கு உடல் சார்ந்த என்ன பிரச்சனை மேசராசிக்கு இருந்தாலும் நீங்கள் வழிபட வேண்டிய கோவில்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
ஆல்ரெடி நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மந்திரம் சொல்லியிருந்தோம், அது ரொம்ப சூப்பராக போச்சு. அடுத்து ஒவ்வொரு ராசியும் வழிபட வேண்டிய சித்தரை சொல்லியிருந்தோம், அதுவும் ரொம்ப நல்லா போச்சு. அப்புறம் கேட்குறப்ப சாமி அடுத்து என்ன பேசலாம்னு ஒவ்வொரு ராசியும் வழிபட வேண்டிய முருகரும் அவங்க சொல்ல வேண்டிய திருப்புகழும். நீங்கள் மலேசியா பயணத்தை முடிச்சுட்டு நேற்று சிதம்பரத்துக்கு போயிட்டு இங்கே ஓடி வந்திருக்கீங்க நம்ம உறவுகள் சொல்றதுக்கு. அதுக்கு முதல்ல நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி.
ரொம்ப மகிழ்ச்சி சாமி. பக்தி இன்ஃபினிட்டிங்கிறது நம்ம குடும்பம் சாமி. நம்ம குடும்பத்துக்கு வந்து தீபாவளிக்கு என்ன வேணும்னு எப்படி பார்த்து செய்யறோமோ அந்த மாதிரி நம்ம உறவுகளுக்கு அவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்னவெல்லாம் வழி அப்படின்னு தேடி எடுக்கணும் சாமி.
ம் ம்
இது வந்து நம்ம குடும்பம், நம்மளை நம்பி 7.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ இவ்வளவு மக்கள் பக்தி இன்ஃபினிட்டியை நம்பி தன்னுடைய முழு கவனத்தையும் அதில் செலுத்துறாங்க.
முக்கியமாக அவங்க நேரத்தை கொடுக்குறாங்க. உலகத்திலே விலை மதிப்பற்றது நேரம், அந்த நேரத்தை கொடுக்குறாங்க.
இப்போ நான் மலேசியாவில் நான் இவ்வளோ பேரை சந்திக்கும் போது bhakthi infinity ஒரு நிம்மதியை கொடுக்குது, ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு வழியை கொடுக்குது. எவ்வளவோ சேனல்ஸ் இருந்தாலும் இந்த கமர்ஷியல்ங்கிற ஒரு விஷயம் இல்லாம மக்களுக்கு ஒரு விஷயம் நல்லதா போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல ஓடுறோம் இல்லையா, அதுதான் சாமி நம்முடைய மிகப்பெரிய வெற்றி.
நிச்சயமா சார்.
இறைவன் வந்து உங்க மூலியமாக எங்களையெல்லாம் இந்த உலகத்துக்கு காட்டி பல வழிகளை மக்களை கொண்டு போய் காட்டுறான். அதுக்கு முதல்ல இறைவனுக்கும் குருநாதருக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
மேஷ ராசி வழிபட வேண்டிய முருகர், அவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
மேசராசிக்கு நம்ம வந்து 3 முருகரை வழிபட சொல்லி சொல்றோம்.
ம் ம்
அதுல வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான வாகனங்கள் இருக்கக்கூடிய 2 கோயில்கள் இவங்களுக்கே வந்துடும்.
ம்
மேசராசிக்காரங்க 12 ராசிக்காரங்களை விட கொஞ்சம் வித்தியாசமானவர்கள் சாமி. எதை சிந்திப்பதிலையும் அதை செயல்படுத்துறதுலையுமே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை கையில் எடுப்பது. அதாவது ஒரு பொருள் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கும் போது இது ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சிந்திச்சா அவங்க மேசராசிக்காரங்க.
ம்
எல்லார் மாதிரியும் நான் வந்து இதை சிந்திக்க மாட்டேன்.
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதில் வந்து முதல் கோவிலாக திருத்தணிகை வந்துடுது. ஸோ தணிகையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். 5ஆம் படை வீடு. இதுதான் மேசராசிக்காரங்க வணங்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு கோவில். திருத்தணி அப்படின்னு நம்ம சுருக்கி அழைத்தாலும் தணிகை, திருத்தணிகை அப்படின்னு பெயர் கொண்டது. அதுக்கு பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து சூரசம்ஹாரம் பண்றார். சூரசம்ஹாரம் முடிந்து அவருடைய கோபம் தணிந்து வந்து அங்கு அமர்ந்ததாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. ஒரு அருமையான ஒரு கோவில். கடல் மட்டத்திலிருந்து பூமிக்கு மேல மலை மீது இருக்கக்கூடிய அருமையான ஒரு கோவில். வருடத்திற்கு 365 நாட்கள் இந்த கோவில்ல 365 படிகள் இந்த கோவில்ல இருக்கிறது. சரவண பொய்கை எப்படி பழனியில் இருக்கிறதோ அதே போல திருத்தணியிலையும் சரவண பொய்கை இருக்கிறது. அந்த சரவண பொய்கையில் நீராடினால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடல்கள்ல நிறைய பேர் வந்து இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அங்க போயிட்டு வந்து தன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. முருகனை வந்து நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வழிபடலாம். கிருபானந்த வாரியார் சொல்லுவாரு, ஐயா சிவபெருமான்ங்கிறது தங்க கட்டி, அதை நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன பண்ணலாம்னா வாங்கி வச்சுக்கலாம். தங்க கட்டி 1 கிலோ தங்க கட்டியை வாங்கி நீங்க வச்சுக்கலாம். ஆனா இந்த 1 கிலோ தங்க கட்டியை உருக்கி நீங்க ஆபரணம் செஞ்சீங்கன்னா நகைன்னா கழுத்துல போட்டுக்கலாம், வளையல்னா கையில போட்டுக்கலாம், தண்டனா காலில் போட்டுக்கலாம். நீங்க வந்து எப்படி வேணாலும் ஒரு நகையா மாத்திக்கலாம். முருகன் என்பவன் இந்த நகை செய்வது போல சிவபெருமானே உருக்கி நகையாக கொடுத்தவன் தான் முருகன். முருகனை நீங்க ஒவ்வொரு கோவில்லையும் வித்தியாச வித்தியாசமா சாமி கும்பிடலாம். நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய முகம், இது 6 முகம் அல்ல, இது 100 முகம், 1000 கோடி முகம் காட்டும். நீங்க கோடி சூரிய பிரகாசம் அப்படிங்கிறது முருகன் தான். வடபழனியில வேற மாதிரி இருப்பார், தணிகையில வேற மாதிரி இருப்பார், திருச்செந்தூர்ல வேற மாதிரி இருப்பார், பழனியில வேற மாதிரி இருப்பார், குழந்தையா சிரிப்பார், கொடூரனாக இருப்பார், கோபக்காரனா இருப்பார், அன்பான கணவனாக இருப்பார், தந்தையராக இருப்பார், மகனாக இருப்பார். எல்லாவற்றிலும் வித்தியாச வித்தியாசமா முருகனை நம்ம பார்க்கிறோம். அதுல மேசராசிக்காரர்கள் போய் பார்க்க வேண்டிய முருகன் இந்த திருத்தணி முருகன். உலகத்திலேயே யானை வாகனமாக இருப்பது இந்த கோயில் தான் சாமி. முருகனுக்கு வந்து நம்ம மயில் வாகனம் பார்த்திருப்போம், சேவல் வாகனம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வித்தியாசமான ஒரு வாகனம் அப்படிங்கிறது ஏன்னா வள்ளியை மனம் புரிவதற்காக கணேசனுடைய உதவியை நாடுறார். அங்கே வள்ளியை திருமணம் செய்து கொள்கிறார். அண்ணனின் நினைவாக அண்ணனின் மீதே அமர்ந்து அனைவருக்கும் காட்சி கொடுக்கிறார். அண்ணன் தம்பிக்குள்ள வர்ற பிரச்சனை, மேசராசிங்கிறதே சகோதரம், செவ்வாய் சகோதரம், செவ்வாய் மண்ணு, செவ்வாய் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், மனதின் இயக்கம், இதெல்லாம் நம்ம செவ்வாய்க்கு சொல்றோம். திருமண பிரச்சனைகள் எல்லாம் செவ்வாயில வருது. அப்போ சகோதரத்துல எனக்கு ஏதாவது பிரச்சனை சாமி, எனக்கு வந்து நான் மேசராசிக்காரரா இருக்கேன், என் சகோதரன் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காப்புல அப்படின்னா நீங்க போய் திருத்தணியில போய் சாமி கும்பிட்டீங்கன்னா அங்கே நீங்க சாமி கும்பிடுறது முருகனை, ஆனா வாகனமாக விநாயகர் அவர் கூட இருப்பார்.
அண்ணனும் தம்பி ஒரே இடத்துல இருப்பாங்க. பழனி போனீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்ச இடம். நீங்க அங்க போய் நானே எங்க அண்ணன் நல்லா இருக்கேன்னு கேட்கக்கூடாது. ஆனா திருத்தணிகையில பாருங்க, அண்ணன் தம்பிக்கு உதவி பண்ண இடம். சரி ஓகே, நான் யானையா வர்றேன், நீ போய் ஒரு வயதானவரா வருவாரு. இதெல்லாம் நிறைய கதைகள் நம்ம படிச்சிருப்போம். அங்க உடனே அந்த யானையோட பார்த்தோன்னே திரும்பி போ அப்படின்னு திரும்பி போகும். அந்த பொண்ணு அப்பதான் திரும்பி, பெரியவரே உங்களுக்கு என்ன வேணுங்க, இவரை விளையாடுறது, அப்புறம் இவரே முருகனா மாறி நான் தான் அப்படின்னு சொல்லி வள்ளியை திருமணம் செய்து கொள்வது. அப்போ அண்ணன் வந்து உதவி செய்ய வேண்டும், என் அண்ணன் என்னை பார்த்து கொள்ள வேண்டும், என் அண்ணன் எனக்கு சொத்து பிரித்து தர வேண்டும், என் அண்ணன் எனக்கு உரிய பாகத்தை தர வேண்டும் அப்படின்னு யார் நினைத்தாலும் திருத்தணிகை போயிட்டு வந்தா அண்ணன் வந்து உதவி செய்வார்.
ம் ம்
அண்ணனாகவே விநாயகரே வந்து உங்களுக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய ஐதீகம். இங்க வந்து திருப்புகழ் திருப்படி திருவிழா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு திருவிழா நடக்கிறது. 31 டிசம்பர் ஜனவரி 1ஆம் தேதி 2 நாளும் பயங்கர விசேஷம். மலர் காவடிகள் பார்த்தீங்கன்னா 3000ல இருந்து 3 லட்சம் காவடிகள் வர்றதாக பதிவு பண்றாங்க. அவ்வளவு மலர் காவடிகள் எடுத்து கொண்டு போய் மக்கள் வந்து அப்படியே ஒரு நிமிடமாவது அப்படியே அந்த அழகனை குலகனை இந்த செந்தில்வடி வேலனை அப்படி பாத்திர மாட்டோமா அப்படின்னு அந்த காவடியை ஏந்தி கொண்டு போறத பார்க்கிறோம். ஊரே திருவிழா கோலம் போன்றிருக்கும். அருணகிரிநாதர் இந்த கோயிலுக்கு வந்து திருப்புகழ் பாடியிருக்கார். திருப்புகழ் பாடுவது முருகனுக்காக மட்டும் அல்ல. நீங்க ஏன் போய் திருப்புகழ் பாடுறீங்க அப்படின்னா, திருப்புகழ் என்பது உங்களை நீங்கள் சரி செய்து கொள்வதற்காக முருகன் மீது பாடப்பட்ட அருமையான ஒரு பாடல் திருப்புகழ். திருப்புகழ் வந்து கேட்க கேட்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் போகும். அப்போ மேசராசியில் இருப்பவர்கள் நீங்க திருத்தணிகையோட திருப்புகழான சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரித்தவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பொன்று அறியோம் யாம் நினைத்ததை அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசி கருவறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல்தாராய் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய திருப்புகழ். இந்த திருப்புகழை நீங்கள் தினசரி பாராயணம் செய்யும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப ஈஸியா இது வேலை செய்யும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனை பொருளாதாரம். மேசராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்காதுல்ல.
ம்
நீங்க வந்து முருகன் வந்து சூப்பர் மார்க்கெட் கிடையாது, எல்லாம் ஒரே இடத்துலலாம் கிடைக்காது. நீங்க வந்து அங்க என்ன வேணுமோ அதை அதை அங்கங்கு சென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலதான் அவர் குழந்தையா ஒரு இடத்துல இருக்காரு, மனம் புரிஞ்சு ஒரு இடத்துல இருக்காரு, வாலிபனா ஒரு இடத்துல இருக்காரு. இதெல்லாம் முருகன் ஏன் முருகன் ஒரே இடத்துல இருந்துகிட்டு எல்லாரும் இங்க வாங்கப்பா நான் இங்கதான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாம இல்லை. ஆங்காங்கே கிரக ஆற்றலுக்கு தகுந்தாற்போல் முருகன் அங்கே நமக்காக ஏற்கனவே சொன்ன போல அணிகலன்களாக முருகன் அங்கே இருக்கிறார். நமக்கு வந்து எனக்கு நெக்லஸ் வேணும்னா நான் நெக்லஸ் எடுத்து போட்டுக்கணும், வளையல் வேணும்னா வளையல் எடுத்து போட்டுக்கணும், தோடு வேணும்னா தோடு எடுத்து போட்டுக்கணும். அப்ப நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த சகோதர பிரச்சனை தீர்வதற்கு திருத்தணி, பொருளாதார பிரச்சனை தீர்வதற்கு ரத்னகிரி. இந்த ரத்னகிரி கோயில் சுவாமி ரொம்ப பழமையான கோயில். 14ஆம் நூற்றாண்டிலே திருப்புகழ் பாடின கோவில். இடையில வந்து ஒரு கால பூஜை கூட பண்ண முடியாது, ரொம்ப சிரமத்துக்குள்ள போயிடுறாங்க. அப்போ 1968 மார்ச் மாதம் 20ஆம் தேதி சச்சிதானந்தம் அப்படின்னு மின்வாரியத்துல வேலை செய்யற ஒரு ஊழியர் அந்த கோயிலுக்கு போறார். அங்க எப்பவாவது ஒரு முறை தான் பூஜை. இவர் போகும்போது ஒரு பூஜையெல்லாம் முடித்து விட்டு கீழே இறங்கி வர்றார். ஐயா நான் இந்த மாதிரி சாமி கும்பிட வந்திருக்கேன், வாங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படியா ஐயா மேல கற்பூரம் எதுவும் இல்லைங்களே அப்படின்னு, ஊதுவத்தியாவது காட்டுங்கய்யா நான் பாட்டு போறேன். ஐயா எதுவும் இல்லைங்க, நான் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தாங்கய்யா வர்றேன், நீங்க வந்து முருகனை வேணா வந்து சாமி கும்பிடுங்கய்யா அப்படின்னு சொல்லி மேலே அழைச்சிட்டு போய் அவரை சாமி கும்பிட வைக்கிறார். முருகனுக்கு ஒரு கற்பூரம் வாங்குறதுக்கு கூட முடியலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே சுவாமி அவர் போட்டிருந்த சட்டையை கழட்டிட்டு வேட்டியை கழட்டி கோவணமா கட்டிக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்தவர் அங்கேயே உட்கார்ந்துறார். இது கூட ஒரு படத்துல வரும், படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்ததுன்னு சொல்லி ஒரு பாட்டு கூட வரும். நம்ம தேவர் எடுத்த படத்துல வரும். இங்க வந்து ஒரு கற்பூரம் கொடுக்கறதுக்கு கூட யாரும் இல்லையே ஐயா அப்படின்னு அந்த வார்த்தைகளும் அதுல வரும். இது தெய்வம் படத்துல வரும்னு நினைக்கிறேன். இந்த கதை நடந்தது ரத்னகிரியில தான். அவர் அங்கேயே அமர்றார், முருகனை நித்தமும் வழிபட ஆரம்பிக்கிறார். அவருக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ள தோணுது. அப்படியே மௌனமாயிடுறார். அப்படியே மௌனமாகி வர்றவங்க எல்லாரும் பேப்பர்ல அவங்க பிரச்சனை எழுதி கொடுத்தா திரும்பி வந்து அவங்களுக்கு பதில் உடனுக்குடன் பதில் வந்து எழுதி கொடுத்துருவார். பல பேர் வந்து இதனால பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் அந்த கோயிலை நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தினசரி பூஜைகள் நடக்கிறது. நித்திய கால பூஜை காலை மாலை 2 வேளையும் கோயிலுக்கு வேணும் வேணும் வேணுங்கிற அளவுக்கு வந்து குவியுது. அதுலதான் பின்னாடி ரத்ன கிரீடம் வருகிறது. ரத்னகிரி அப்படிங்கிறது இந்த ஆடி கிருத்திகை அன்று ரத்தனங்கள் வைத்து வழிபடுவது. ஒரு காலத்தில் ராஜாக்கள் இருந்த காலத்துல வழிபட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள், மீண்டும் இப்பொழுதும் வழிபடுகிறார்கள். அங்கே ரத்தனங்கள் அணிவிக்கப்பட்டு முருகனுக்கு பூஜைகள் ஆடி கிருத்திகை அன்று போனா நல்லபடியா பார்க்கலாம். அந்த கோயில்ல துர்க்கை இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ம்
முருகன் கோயில்ல துர்க்கை இருப்பது ரொம்ப மிக குறைவு. சோ துர்க்கை அம்மன் அந்த கோயில்ல அருள் பாலிக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்க பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்வதற்கு ரத்னகிரி கோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக வரும்.
ம்
ரத்னகிரி திருப்புகழை படிக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லாமலேயே போகும். ரொம்ப கஷ்டமா இருக்கு, வர்ற பணம் நிக்க மாட்டேங்குது, நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், எனக்கானது வரமாட்டேங்குது, சாமி முருகனுக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்றதுனால ஒரு ஆளை கூப்பிடுறாரு, அவர் அங்க உட்கார வைக்கிறார், அவருக்கு ஒரு சில விஷயங்களை செய்து கொடுக்கிறார். அதுல இருந்து கோவில் டெவலப் ஆகுது இல்லையா? இறைவன் இப்படித்தான் மற்றவர்களை அடுத்தவர்களை காட்டுவான்.
ம்
தன் சக்தியை அடுத்தவர்களுக்கு கொடுத்து இந்த பார் இதை தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே ஐக்கியமாய் இருக்கிறார். அவருடைய பெயர் இப்பொழுதும் அங்க இருக்கிறது. பாலமுருகன் அடிமைன்னு தன் பெயரை மாற்றிக்கொண்டு அங்கேயே ஐயா ஐக்கியமாயிடுறார். இன்னைக்கு போனாலும் ஐயாவுடைய ஜீவசமாதியை நீங்க அங்க பார்க்கலாம். நீங்க பொருளாதாரத்தில் பிரச்சனை அப்படின்னா இந்த திருப்புகழை 48 நாளைக்கு தொடர்ந்து காலை எந்திரிச்சு பாராயணம் செய்யுங்கள். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிரி புகழ்பாடி முத்தனா மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சற்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுதம் பெருமாளே அப்படிங்கிற இந்த திருப்புகழை நீங்க வந்து தினசரி பாராயணம் செய்யும் பொழுது பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்து நீங்க வெளியில வந்துடலாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி 48 நாள் அது பாராயணம் செய்யணுமா சாமி?
48 நாள்
அப்போ முதல்ல சொன்ன திருப்புகழும் 48 நாள், இப்போ சொன்னது 48 நாள்.
நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து 48 நாள். இப்போ முதல்ல வந்து உங்களுக்கு உறவு சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா முதல்ல அதை 48 நாள் பண்ணிருங்க.
உறவுகள் சார்ந்த பிரச்சனைக்கா? சரி.
ரெண்டாவது பொருளாதார பிரச்சனை இருக்குன்னா இதை 48 நாள் பண்ணுங்க.
ம்.
இல்லைங்க எனக்கு உறவு சார்ந்த பிரச்சனையே இல்லை, எனக்கு பொருளாதார பிரச்சனை தான் இருக்கு அப்படின்னா டைரக்டா இந்த இரண்டாவது நாள் நம்ம சொன்ன திருப்புகழை நீங்க ரத்னகிரி திருப்புகழை பாராயணம் செய்யலாம்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
இப்போ உறவு சார்ந்து பார்த்துட்டோம், பொருளாதாரம் பார்த்துட்டோம். அடுத்த ஒரு மனிதனுக்கு என்ன? உடல் நல பிரச்சனைகள். அப்போ உடல்நல பிரச்சனை எனக்கு வருது, இந்த உடல்நல பிரச்சனையை நான் எப்படி சரி செய்து கொள்வது, அதற்கு நான் யாரை வணங்க வேண்டும் அப்படின்னு, எந்த முருகனை நான் வணங்க வேண்டும் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியை வணங்க வேண்டும்.
எந்த முருகரை பிடிக்க வேண்டும்? ம்.
ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, ஆடுதான் மேசராசியோட சிம்பிள். நீங்க முத்துக்குமார சுவாமிக்கு ஆடுதான் வாகனம்.
ஆடுதான் வாங்கணும். ம்.
அப்போ இந்த முருகன் இங்கேயும் வந்து விடுகிறார். இவர்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வது அங்கதான், வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாள் தான். வைத்தீஸ்வரன் கோயில்ல ஒரு அருமையான ஒரு கோவில். அங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் இணைந்த தலம். அங்க வந்து சிவபெருமான் இருக்கார், அம்பாலும் இருக்காங்க, முருகப்பெருமானும் முத்துக்குமார சுவாமியாக அங்காரனாக. நீங்க வந்து செவ்வாயை வந்து ஜாதகத்துல இப்பதான் நம்ம செவ்வாயின்னு குறிப்பிடுறோம். ஒரு காலத்துல அங்காரகன் அப்படின்னா ஆ இங் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க.
ஆமாம், குருவை வியாழன் தான் போட்டிருப்பாங்க பழைய ஜாதகத்தில்.
குருவை வியாழன்னு போட்டிருப்பாங்க, சூரியனை ரவின்னு போட்டிருப்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம பின்னாடி எல்லாம் கொஞ்சம் வந்து மாத்திக்கிட்டோம். அங்காரகன் அப்படின்னா அது வந்து வைத்தீஸ்வரன் கோவில் தான். அங்க வந்து சிவபெருமானுக்கு வைத்தியநாத சுவாமின்னு, அம்பாளுக்கு தையல் நாயகி அப்படின்னு பேரு. அங்க வந்து தன்வந்திரி பகவானுடைய ஜீவசமாதி இருக்கிறது பல பேர்த்துக்கு தெரியும். ஏற்கனவே கிம்ஸ்துகுணம் காரணத்துக்கு நம்ம அந்த கோவில் கொடுத்துருப்போம். நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வைத்தீஸ்வரன் தான் சுவாமியை வைத்தியநாத சுவாமியாக வந்த அருமையான ஒரு கோவில். குமரகுருபர சுவாமிகள் இந்த கோயில் மேல முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு பாடல் பாடியிருக்கிறார். இந்த கோயில வந்து பாடினவங்க ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. இதுல படிக்காசு தம்புரான் அப்படின்னு ஒருத்தர் இந்த கோயிலை பற்றி ரொம்ப அருமையாக பாடியிருக்கிறார். இப்ப கூட அந்த பக்கம் பிள்ளைகளுக்கெல்லாம் படிக்காசுன்னே பேர் வைக்கிறாங்க. படிக்காசு தம்புரான்னு ஒருத்தர் அங்க வாழ்ந்திருக்கிறார். அவர் பாடிய பாடல்களும் நீங்க வந்து நெட்ல நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு உடல் சார்ந்த என்ன பிரச்சனை மேசராசிக்கு இருந்தாலும் நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் வைத்தீஸ்வரன் கோவில் நீங்கள் பாட வேண்டிய திருப்புகழ். வைத்தீஸ்வரன் கோயில்ல நிறைய திருப்புகழ் இருக்கிறது. அதுல ஒரு திருப்புகழ் நான் சொல்கிறேன். நீங்க வந்து தேவைப்பட்டா அதுல இருக்கக்கூடிய திருப்புகழ் அத்தனையுமே நீங்க பாடலாம். ஆனா இந்த திருப்புகழ் நீங்கள் பாடுவது மிக சிறப்பாக இருக்கும். உரத்துறை போத தனியான உனை சிதனின் தோள தெரியாது மரத்துறை போலும் அடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ, பரத்துறை சில தவறு செய்து வாழ்வே பணித்த வாழ் அருள்வாயே, வரத்துறை நீ அதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே அப்படிங்கிற திருப்புகழ். இது 779வது பாடல். 780, 781, 782, 783, 784 பாடல் வரைக்குமே அவர் அருணகிரிநாதர் அங்கே இருக்கக்கூடிய முருகனை பற்றி பாடிய ஒரு அருமையான ஒரு பாடல். ஸோ இந்த பாடலை நீங்கள் பாடும் பொழுது உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளமாக மாறும்.
உறவுகள் உடனே கேட்கறது என்னைக்கு இருந்து ஆரம்பிக்கலாம், பெண்களுக்கு சில உடல் உபாதைகள்லாம் வருமே, அப்பெல்லாம் படிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
அதாவது சாமி, அவங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிப்பது சிறப்பு. கார்த்திகைனா கார்த்திகை, ரோகிணினா ரோகிணி, மிருகசீரிசம்னா மிருகசீரிசம், அந்த மாதிரி ஆரம்பிச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அவங்க நட்சத்திரத்துல ஆரம்பித்து 48 நாட்கள் பாராயணம் செய்யலாம். பெண்கள் வந்து திருப்புகழ் படிப்பதற்கு மாதவிலக்கு ஒரு விளக்கு அல்ல. நீங்க வந்து பூஜை ரூம் இல்லாம வெளியில உட்கார்ந்து திருப்புகழ் தாராளமாக படிக்கலாம். கோயிலுக்கு போகும் பொழுது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு போங்க.
நிச்சயமா நிச்சயமா
உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தன்று கோயிலுக்கு போய் அங்கே தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள், முருகனை வழிபட்டுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும்.
நிச்சயமா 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 சாமி. அதாவது வந்து ஒரு மேஷராசிக்கு உறவு சார்ந்த பிரச்சனைக்கும் சரி, பணம் சார்ந்த பிரச்சனைக்கும் சரி, அதே சமயம் உடல் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லி அதற்கான முருகனையும் சொல்லியிருக்கீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.